வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொல்லப்படல, அவருக்கு பதிலாக வேற ஒரு கொல்லப்பட்டன்னு இருக்கு. அந்த வேற ஒரு ஏன் கொல்லப்படணும்? அவரை பத்தியான குறிப்பு குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கா?
சகோதரர் என்ன கேட்கிறாங்கன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து அவங்கள கொலை செய்யப்பட்ட விஷயத்தை பத்தி யூதர்கள் கொலை செஞ்சதா சொல்றாங்கல்ல, அதை பத்தி குர்ஆன்ல பேசிக்கிட்டு வரும் பொழுது வமா கத்தலூஹு வமா சலபூஹு வலாக்கின் சுப்பிஹலஹும், அவரை அவர்கள் கொல்லவும் இல்லை, அவரை அவர்கள் சிலுவையில் அறையவும் இல்லை, ஆனால் ஆள் மாறாட்டம் செய்யப்பட்டது, வேறொரு ஆளு தான் கொல்லப்பட்டாரு. ஈசா நபியை பர் ரஃபஅஹுல்லாஹு இலைஹி, அல்லாஹ் தன்னளவில் உயர்த்து கொண்டான். இதுதான் குர்ஆன்ல இருக்கிறது. அவங்களுடைய கேள்வி என்ன, வேற ஒரு ஆள் ஏன் கொல்லப்படணும், அவர் யாரு, அவரை பத்தி ஏதாவது செய்தி இருக்குதான்னு கேட்கிறான். குர்ஆனிலே ஹதீஸ்லயும் அந்த வேற ஒரு ஆளுக்கு ஆள் மாறாட்டம் செய்யப்பட்டது வருத, அந்த வசனத்தை தவிர அதற்கு விளக்கமாக வேற எந்த செய்தியும் இல்லை. ஆனா வரலாற்று ரீதியாக சில புத்தகங்களை படிக்கும் போது இதற்கு ஒரு விளக்கத்தை வரலாறுகளில் இருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பைபிள் சம்பந்தமாக அகமது தீதாத் என்ற ஒரு அறிஞர் பைபிள்ல வந்து இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை என்று சொல்லி ஒரு ஆழமான ஆய்வு நூல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதுல பைபிளை முழுமையாக ஆய்வு செய்து பைபிள் அடிப்படையிலேயே இயேசுவை சிலுவையில் அறையல என்றதை பல ஆதாரங்களோடு சொல்லி இருக்கிறார். பைபிளை நம்புற அடிப்படையில் வச்சுக்கொண்டா கூட இயேசு கொல்லப்படல, வேற ஒரு ஆளைத்தான் கொன்னாங்கன்னு அதுல சொல்லிட்டு வரும்போது வரலாற்று ஆதாரங்கள் துணையோடு அவர் சொல்லுகிறார், அன்றைக்கு இது மாதிரி ஒருத்தரை கொல்லணும் என்ற தேவை, இந்த மாதிரி ஒரு மனிதரை கொல்ல வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்பட்டது. யாருக்கு? யூத குருமார்களுக்கு. யூத குருமார்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இடையில பிரச்சனை ஏற்படுது. யூத குருமார்கள் சொல்றாங்க, இவர் வேதத்தை மீறிட்டாரு, இவரை சிலுவையில் வச்சு கொல்லணும்னு சொல்றாங்க. ஆனா ஆட்சியாளர்கள் விசாரித்து பார்க்கும்போது இல்ல, இவர் வந்து எந்த வேதத்தையும் மீறல, இவர் சரியான கொள்கையை தான் சொல்றாரு என்று ஆட்சியாளர்கள் விளங்குறாங்க. அப்ப ஆட்சியாளர் ஆளுநர் சொல்றாரு, பிலாத்துங்கிற ஆட்சியாளர் சொல்றாரு, இல்ல இல்ல, இவர் மீது நான் தண்டனை நிறைவேற்ற முடியாது, இவர் மீது நான் எந்த குற்றத்தையும் பார்க்கல. அவர் மறுக்கிறார். பெரிய பிரச்சனை ஆகிறது. யூத குருமார்களுக்கும் அங்க இருக்கிற ஆளுநருக்கு மத்தியில பிரச்சனை வந்து கடைசியில தங்களுடைய மரியாதையை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவனை கொல்லாட்டியும் பரவாயில்ல, யாரையாவது ஒருத்தனை கொன்னு நாங்க கொண்டு வந்த கொள்கை நிறைவேற்றப்பட்டு விட்டது, எங்கள் கோரிக்கை அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி மக்கள் மத்தியில் நாங்கள் நிரூபித்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் அந்த பிலாத்துங்கிற ஆளுநரை நிர்பந்தப்படுத்துகிறார்கள். அதன் பேரில் ஒருவர் கொல்லப்பட்டார் என்று அந்த பைபிளை வைத்துக் கொண்டு அவர் வந்து ஒரு விரிவான நூல், ஆய்வு நூல் எழுதியிருக்கிறார். அது கூட நம்முடைய பத்திரிகையில ஏகத்துவத்துல கூட அந்த ஆய்வு கட்டுரையை தமிழ்ல எடுத்து நாம வெளியிட்டு இருந்தோம். ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னால் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப அந்த வரலாற்று குறிப்பை வைத்து பார்க்கும் பொழுது யூதர்களுக்கு ஏற்பட்ட ஒரு நெருக்கடி. இப்ப யாரையாவது ஒருத்தர் கொன்னு ஆகணும். மக்களுக்கு அவரை பத்தி, ஈசாவை பத்தி அதிகமா தெரியல. அந்த வரலாற்று குறிப்பு படி யாரையாவது ஒருத்தர் கொன்னுபிட்டு நாங்க யாரை கொல்லணும்னு நினைச்சோமோ அவரை கொன்னுபிட்டோம் என்று கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலங்கிற மாதிரி ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக ஈசா தப்பித்தாலும் இன்னொருத்தனை அவங்க கொல்ல வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள் என்று வரலாற்று ஆய்வுகள் வழியாக தெரிந்து கொள்கிறோமே ஒழிய, குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து ஏன் இன்னொருத்தரை கொன்னாங்க, அதுக்கான காரணம் என்ன, அவர் யாரு என்பதை பற்றி வேறு எந்த குறிப்புகளும் குர்ஆனிலோ ஹதீஸிலோ.